முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச சர்ப்ப காவடி நிறுத்தப்பட்ட பின்னணியில் உள்ள அந்த முக்கிய கும்பல் பின்னணி இதுவா? ஒவ்வொரு கோவில்களிலும் ஒவ்வொரு விதமான பூஜைகளும் நேர்த்திக்கடன்களும் மேற்கொள்ளப்பட்டு வரும். மேலும் சில கோவில்களில் செய்யப்படும் ஒரு சில விஷயங்கள் மிகவும் பிரபலமாகவும் அதிக அளவில் பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்லக்கூடிய ஒன்றாகவும் இருந்து வரும். ஒவ்வொரு கோவில்களுக்கும் அதற்கென ஒவ்வொரு மாதங்கள் ஒதுக்கப்பட்டு சில திருவிழாக்கள் நடத்தப்பட்டு எல்லா ஊர்களில் இருந்து பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வார்கள். அதுபோல Murugan கோவில் என்றாலே அங்கு பல பூஜைகளும் திருவிழாக்களும் மேற்கொள்ளப்படுவது பொதுவானதுதான். இந்த நிலையில் முருகனுடைய கோவில்கள் எங்கெல்லாம் உள்ளதோ அங்கெல்லாம் குறிப்பிட்ட மாதத்தில் பெரிய அளவில் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டு வரும். முருகப்பெருமானுக்கு என்று இருக்கும் பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். மேலும் முருகனின் அறுபடை வீடுகளில் மிகவும் முக்கியமான கோவில் என்றால் அது திருச்செந்தூர். ஏனென்றால் மற்ற Murugan கோவில் அனைத்துமே மலை உச்சியிலோ அல்லது நிலத்தை சார்ந்ததாகவோ இருக்கும். திருச்செந்தூரில் அமைந்திருக்கும் Murugan கோவில் மட்டுமே கடல் சார்ந்த கோவிலாக உள்ளது. இந்நிலையில் திருச்செந்தூரில் அமைந்திருக்கும் Murugan கோவிலில் வைகாசி விசாகம் எல்லா வருடங்களிலும் நடத்தப்பட்டு வரும். இந்நிலையில் திருச்செந்தூர் Murugan கோவிலில் மிகவும் புகழ்பெற்ற சர்ப்ப காவடி எடுத்து செல்வதற்கு தற்பொழுது தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் Murugan கோவிலில் Thaipusam திருவிழாவில் எடுக்கப்படும் சர்ப்ப காவடி மிகவும் புகழ்பெற்றதாகும். இதனை பார்ப்பதற்காக பல ஊர்களில் இருந்து பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்வார்கள். இந்நிலையில் சர்ப்ப காவடி எடுப்பதற்கு தற்பொழுது தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் Murugan கோவிலுக்கு வரும் பக்தர்கள் காவடியை சுமந்து கொண்டு ஆடி பாடி மகிழ்ச்சியாக கோவிலை வந்தடைந்து உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை முருகனிடம் சொல்லி பாரத்தை இறக்கி வைப்பார்கள். பக்தர்கள் சார்பிலிருந்து முருகப்பெருமானுக்கு பலவிதங்களில் காவடிகள் எடுக்கப்படும். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, அக்னி காவடி, சந்தன காவடி, சர்க்கரை காவடி, சர்ப்ப காவடி, மச்ச காவடி, இளநீர் காவடி, வேல் காவடி, கரும்பு தூளி காவடி என பல காவடிகள் சுமக்கின்றனர். அதில் மிகவும் சிறப்பானது சர்ப்ப காவடிதான். இந்த காவடியில் நல்ல பாம்பினை தன்னுடைய காவடியில் சுமந்து கொண்டு வந்து காணிக்கை செலுத்துவதுதான். இந்த காவடியை எடுப்பவர்கள் நாற்பத்தி ஓரு நாள் கடுமையான விரதம் இருந்து அதன் பிறகு அவர்களின் கனவில் தோன்றிய பாம்பு இருக்கும் இடத்தை சென்று பாம்பை பிடித்து பெட்டியில் வைத்து காவடியாக சுமந்து வருவார்களாம். சுமந்து வந்த நல்ல பாம்பினை திருச்செந்தூரில் இருக்கும் கடலில் சென்று விடுவதுதான் இந்த நேர்த்திக்கடன். இந்த நிலையில் தற்பொழுது சர்ப்ப காவடி எடுக்க காவல்துறை தடை விதித்துள்ளனர். இந்த காவடியால் பல பாம்புகள் துன்புறுத்தப்படுகின்றன எனவும் அதனால் இந்த காவடியை தடை விதித்ததாகவும் அரசு சார்பில் கூறப்பட்டுள்ளது. இது Murugan பக்தர்களுக்கு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதையும் மீறி சர்ப்ப காவடி எடுத்து வரும் பக்தர்கள் சட்டப்படி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் பக்தர்கள் முருகனுக்கு மிகவும் பிடித்த காவடி என்றால் அது சர்ப்ப காவடி. இதை ஏன் அரசு நிறுத்தி வைத்துள்ளது? மீண்டும் இது வந்தால் நன்றாக இருக்கும் என்ற விதத்தில் கருத்துக்களை கூறி வருகின்றனர். மேலும் இந்த சர்ப்ப காவடிக்காக நிறைய நல்ல பாம்பு பிடிப்பது, அவற்றை அடைத்து வைப்பது என பலர் காடுகளில் நல்ல பாம்பு இனத்தை துன்புறுத்துவதும் அதனை கண்டால் விடாமல் மாத கணக்கில் அடைத்து வைப்பதும் செய்து வந்தனர் எனவும் இதனால் இந்த சர்ப்ப காவடி நிறுத்தப்பட்டது எனவும் தகவல்கள் கிடைத்துள்ளன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக, மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.